வணக்கம் மக்களே. ஆடி கடைசி வெள்ளி கூடவே வரலட்சுமி நோன்பு இல்லைங்களா? நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு உண்டுங்க. அதனால் வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வெளியே வாசலில் மாக்கோலம் போட்டு வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மாவிலை தோரணம்லாம் கட்டியாச்சுங்க. இப்போ உள்ள அம்மா உட்கார வைக்க போகிற மனைக்கு தான் கோலம் போட்டுட்ருக்கேன். வாங்க அப்படியே பூஜையை தொடரலாம்.
அம்மாவுக்கு என்ன சாரீ எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்களா? வரலட்சுமி நோம்புக்கு நான் அம்மாவுக்கு ஒரு சாரீ கட்டுவேன், அப்புறம் வச்சு ஒரு சாரீ வச்சு கும்பிடுவேன். என்ன சாரீ எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்களா? ரங்காச்சாரி, மயிலாப்பூரில் இருக்க ரங்காச்சாரி தாங்க இந்த வாட்டி போய் பார்த்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் போனேன். கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு, ரீசனபிளாகவும் இருந்துச்சு. ஆனால் லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. இந்த நாராயணி காட்டன் தாங்க எடுத்தேன். மங்களகரமாக க்ரீனில் எடுக்கலாம். லாஸ்ட் டூ டைம்ஸுமே மெஜந்தாவே அமைஞ்சிருச்சு. இந்த வாட்டி மெஜந்தா வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட்டோடு போனேன். நல்ல மங்களகரமாக green check with mustard, dark mustard border. இந்த வாட்டி காட்டன், சில்க் காட்டன்லாம் போகாமல் பியூர் காட்டனுங்க. ரன்னிங் ப்ளவுஸுன்றதுனால இந்த ப்ளவுஸ் கட் பண்ண போகிறதுங்க. டூ பை டூவில் இந்த பார்டர் கலரை எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொரு சாரீ, இதுவும் காட்டன் தாங்க. நல்ல காட்டன், நல்ல வாஷபிள்னு சொன்னாங்க. கோயிலுக்கெலாம் போகிறதுக்கு துணி தோச்சி கட்டினா தான் எனக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி கலர், இதுவும் நல்ல மஸ்டர்ட் வித் லை சின்ன பார்டரில் ப்ரௌன் பார்டர். இதுவுமே ரன்னிங்கு, அதனால் டூ பை டூவில் எடுத்திருக்கேன். இந்த சாரீ தான் இன்றைக்கி அம்மா கட்ட போகிறேன். கட்டும் போது பார்க்கலாங்க. இப்போ முதல்ல நம்ம எந்த வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டேன். பிள்ளையார் பிடிச்சிடலாம். பிள்ளையார் பிடிச்சிட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிடலாம் வாங்க. இது ஆக்சுவலாக வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை சாயங்காலமே நம்ம அம்மனை எல்லா பூஜை, காலையிலே பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் குங்குமம்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் பூஜை ரூமில் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே அம்மாவுக்கு தேவையான அலங்காரங்கள் எல்லாம் அம்மாவை எப்படி நிறுத்துகிறோமோ அப்படி எல்லாமே நிறுத்திட்டோன்னு வைங்களேன். நாளைக்கு காலையில் எடுத்து வச்சு பூஜை ரூமுக்கு இட்டுன்னு போய் அம்மாவை தூக்கி கூட்டின்னு போய் உட்கார வச்சு அங்கே நம்ம பூஜை பண்ண வேண்டியது தாங்க. எந்த வேலை செய்ய ஆரம்பிக்கணும்னாலும் நல்ல கிடையாது, நல்ல மங்களகரமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுனால முதல்ல பிள்ளையாரை மஞ்சளில் பிடிச்சி வச்சுக்கலாம். நான் முறுக்கு சுட்டால் கூட, அதிரசம் சுட்டால் கூட முறுக்கு மாவில் அதிரசம் மாவுலலாம் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் கண்டினியூ பண்ணுவேங்க. எல்லாருமே இப்படி தான் பண்ணுவீங்கள்ல. சந்தனம் குங்குமம் வச்சிடலாம் அவருக்கு. விக்ன விநாயகா, ஸ்வர்ண விநாயகா, அவருக்கு ஒரு பூவும் வச்சுட்டு அப்புறம் அம்மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே முன்னாடி எடுத்து வச்சுக்கலாங்க. இதுதான் அம்மா வரலட்சுமி அம்மனோட முகம். இது நாங்கள் பல வருஷமாக வச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தொலைக்கி தொலைக்கி கண் மை எல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோஸ் இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கிட்டா அம்மா இன்னும் அழகாக இருப்பாங்க. இது எங்கள் மாமியார் கும்பிட்ட முகம். அப்புறம் திருஷ்டி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
அம்மா முகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதிலே கம்பல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு இது கம்பல்லாம் வைக்கிற வேலை இல்லைங்க. புடவை கட்டிட்டு செயின் போட வேண்டியது தான். இப்போ புடவை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாங்களா? குடம் வைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே மனை மேலே நம்ம இலை போட்டு அரிசி போட்டுக்கலாங்க.
எப்போவுமே சாமி கும்பிடவோ அல்லது சாமிக்கு கட்டவோ புடவை எடுக்கும்போது கருப்பு கலக்காமல் தாங்க எடுக்கணும். அப்படி தான் நானும் எடுத்திருக்கேன். முதல்ல இந்த க்ரீன் கலர் சாரீ டார்க்காக இருக்கே, உள்ளே கருப்பு நூல் இருக்குமான்னு டவுட் வந்துடுச்சுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் இந்த புடவை எடுத்தேன். முதல்லலாம் கலசத்துக்கு பாவாடை தாங்க கட்டிகிட்டு இருந்தேன். அப்போ பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக இருந்தாங்க, அவங்களையும் கவனிச்சிக்கணும், பூஜை வேலையும் நான் ஒருத்தியே தனியாக செய்யணும் இல்லைங்களா. அப்போல்லாம் என்னால் புடவை கட்ட முடியல. அப்புறம் தான் என் நாத்தனார் சொன்னாங்க, bhuvana புடவை கட்டு அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி பெரியவங்க சொல்கிறாங்களே, இந்த மூணு வருஷமாக தாங்க புடவை கட்டிகிட்ருக்கேன். முதல் ரெண்டு வருஷம் தத்துக்கா புத்துக்கான்னு எப்படியோ ட்ரை பண்ணி வீடியோஸ் எல்லாம் பார்த்து கட்டினேங்க. இந்த வருஷம் தான் கொஞ்சம் நல்ல ஐடியாஸ் எல்லாம் வந்து நல்ல விதமாக கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பக்கம் முந்தானிக்கு ஃப்ரில்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஃபேஷன் மெலிசா சின்ன சின்னதாக எடுக்கிறது தானே ஃப்ரில்ஸ், அது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் ரெடி பண்ணிடலாம். அம்மாக்கு கையிடுறம்மா. சாரி அம்மனுக்கு சாரி பண்ணும்போது வாயிலெல்லாம் பண்ணாமல் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணலாம். பெல் பின் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த கை கால் எல்லாமே நான் பெங்களூரில் தாங்க வாங்கினேன். துணியால் தான் செஞ்சுருக்காங்க. அதனால் நம்ம பின்னு குத்தி செய்யலாம், நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ண பிறகு வாட்டமாக உட்காந்துக்கிட்டேங்க. என்னால் உட்காந்து தான் செய்ய முடியும், ரொம்ப நேரம் நின்றுட்டோ குனிஞ்சோ செய்ய முடியலைங்க. அதனால் கால் நீட்டி உட்காந்துக்கிட்டேன், தப்பாக நினைக்காதீங்க. எல்லாம் நானே செய்தேன்னு சொல்ல மாட்டேங்க, அவரும் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அவருக்கு சாமி கும்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்திங்க. கூடவே இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டேன்றதுனால பசங்களுக்கு லீவு, அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்கங்க. கேமராமேனும் ஃப்ரீயாக இருந்ததுனால இந்த வாட்டி நாங்கள் கொஞ்சம் நல்லாவே ஷூட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். பத்தாவதுக்கு என் மருமகளும் நிறைய உதவி செய்தாங்கங்க. பூஜை சாமான்லாம் அவங்க தான் தொலைக்கி கொடுத்தாங்க.
தாயே mahalakshmi, mahalakshmi ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
அம்மா வேண்டிக்கிட்டு கலசத்துக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் போட்டாச்சுங்க. இப்போ கலசத்தை எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டை தேங்காவை மாயில வச்சு எடுத்து வச்சிடலாங்க. நான் புடவை கட்டிகிட்டு இருக்கும் போதே அவர் மட்டை தேங்காயில் அம்மாவோட முகத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாருங்க. நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அலங்காரம் பண்ணும்போது நகராதுங்க. எல்லாம் ரெடி பண்ண பிறகு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்ததுங்க, இந்த வாட்டி அழகாக வந்திருக்குன்ட்டு. கடைசி ஃபினிஷிங்காக நான் கொஞ்சம் பேப்பர் பந்து மாதிரி ஆக்கி மனையில் அந்த கால் மடக்கி உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கேங்க. அதனால் புடவை நல்லா பஃப்னு உட்காந்த மாதிரி இருக்குது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
புடவை கட்டி முடிச்சிட்டோங்க. ஒட்டியானம் கட்டிட்டேன். அம்மாவை தேங்காய் வச்சு கலசம் வச்சு அம்மாவை வச்சாச்சு. இப்போது நகை போட்டுடலாம்.
பரவாயில்ல, பூவெல்லாம் போட்டால் தெரியாதுடா.
இந்த வரலட்சுமி நோன்பை பொறுத்தவரையில் ஆசைப்படுற யார் வேணாலுமே எடுத்துக்கலாங்க. பெரியவங்களை கேட்டுட்டு அவங்க சம்மதத்தோடு அவங்க எடுத்து கொடுத்தா எடுத்துக்கலாம். நானுமே ஆரம்பத்தில் சிம்பிளாக தாங்க அந்த பூஜையை செய்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்கள் வாங்கி இந்த அளவு வள வளர்ந்துருக்குங்க. லக்ஷ்மி தேவிக்கு செய்ய நாம் ஆசைப்படும் போது அந்த அம்மா பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்க நமக்கு நிச்சயம் சக்தி கொடுப்பாங்க. இது என்னுடைய அனுபவம். உங்களுக்கும் ஆசை இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லா வெள்ளி பொருட்கள் அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பித்தளை சொம்பு இருந்தால் போதும். சிம்பிளாக கலசம் வச்சு இல்லைன்னா ஒரு படம், லக்ஷ்மி படம் வச்சு கூட இந்த பூஜையை பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு அம்மா வந்தாச்சு, அழகாக இருக்காங்க இல்லைங்க. இப்போ நைட்டு டின்னருக்கு என்ன, அம்மாவுக்கு பசிக்கும்ல, அதனால் வெண்பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதே தான் நாங்களும் டின்னராக சாப்பிட்டோம். நாளை காலைல அம்மாவை கூப்பிட்டுட்டு போய் பூஜை அறையில் உட்கார வச்சு பூஜை பண்ணலாங்க.
பத்னி சதீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத்.
என்ன டிஃபன்மா?
சாமிக்கு ச நைவேத்தியம் பண்ணால் வெண்பொங்கல் தான். காலைல வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதையும் சூடு பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி ஆட்டியாச்சு, தேங்காய் சட்னி. இதுதான் இப்போ நைட்டுக்கு டின்னர். இந்த வாட்டி வரலட்சுமி நோம்புக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் தாங்க நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வைக்கிறதுக்கு. இதெல்லாம் ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்துருச்சுங்க. நான் இப்போ தான் வாங்கினேன். எல்லாம் ஒரே தாட்டி வாங்க முடியாது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவேன். இந்த மாதிரி வாங்கி இது வந்து பூ வைக்கிறதுங்க. கலசம் இருக்குது, கலசத்தை தேங்காய் வைப்போம் இல்லைங்களா, அந்த தேங்காவை இப்படி சொருவிடணும். டைட்டாக சொருவிட்டோன்னு வைங்களேன், இதில் பூவெல்லாம் வச்சோம்னா அப்படியே அகலமாக இருக்கும். அதுக்காக வாங்குது. ஆனால் இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோமா இல்லையான்னு தெரில. ஏன்னா எங்கள் வீட்டில் அவர் அழகாக அலங்காரம் பண்ணிடுவாருங்க. பாருங்க, தாமரை கிட்ட வந்து காட்டு, தாமரை மாதிரி இருக்குது, சில்வரில் இருக்குது. இது நூற்றி எட்டு இருக்குங்க. நம்ம அப் அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா, நூற்றி எட்டு அர்ச்சனை குங்குமத்தில் பண்ணலாம், ஒரு ரூபாய் நாணயத்தில் பண்ணலாம், இல்லைன்னா தாமரை மலரில் பண்ணலாம். தாமரை மலர் இப்போ கிடைக்கிறது இல்லைல்ல. சுவாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு, பிரசாதமும் பண்ணியாச்சுங்க. பிரசாதம்லாம் எடுத்துட்டு சாமி கும்பிட போயிடலாம். என்னென்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். உளுந்து வடை, வெங்காயம் போடாமல் மிளகு தட்டி போட்டு உளுந்து வடை, தேங்காய் சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் பஞ்சாமிர்தம், சேமியா ஜவ்வரிசி பாயாசம், எப்பயும் போல் நம்ம வீட்டில் பருப்பு நெய் பருப்பு சாதம். இதுதாங்க இன்னைக்கு பிரசாதம். உங்கள் வீட்டிலலாம் வரலட்சுமி நோன்பு இருக்கான்னு சொல்லுங்கள். வாங்க சாமி கும்பிடலாம்.
சாயங்காலம் தாம்பூலம் எடுத்துக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கங்க. அவங்களுக்கு எதனா சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும் இல்லைங்க. அப்படியே அவங்களுக்கும் செஞ்சுட்டா நெய்வேத்தியமும் பண்ணிடலாம் அம்மாக்குன்ட்டு பாதாம் பாலும் சுண்டலும் பண்ண போகிறேன். பாதாம் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. பால் நிறைய காசும் போது பாத்திரத்தில் டைரெக்டாக பால் ஊற்றாமல் கொஞ்சம் முதல்ல தண்ணி ஊற்றிடணும். அப்போ பால் அடி பிடிக்காது. ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ வச்சிடலாங்க. நான் எப்போவுமே இது ஃபுல்லாக கட் பண்ண மாட்டேங்க, இதிலே பாதி இருக்கும். இன்றைக்கி அர்ஜென்ட்டாக வேலை செய்கிறதுனால ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டோம்னா இந்த பீசஸ்லாம் இதுக்குள்ளே போட்டோன்னு வைங்களேன், ரீசைக்கிள் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த சின்ன பீசஸ் ரீசைக்கிள் ஆகிறதுக்கு என்னது பண்ணுறது, என்னப்பா சொல்கிறது, அது டீகம்போஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும் இல்லைங்க. இதுக்குள்ளே போட்டோம்னா கவர் எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தாம்பூலம் வந்து எடுத்துக்கிறவங்க எதனா வயிற்றுக்கு சாப்பிட்ணுங்க. முடிஞ்சால் நம்மளால் நல்லா வயிறு ரொம்ப டிஃபன் கொடுத்தோம்னா நைட்டுக்கு நல்லது. யார் இப்போல்லாம் சாப்பிட்றாங்க, டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு போயிடுறாங்க இல்லைங்களா. அவங்க எதனா குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தாம்பூலம் எடுத்துன்னு போகும்போது மனசார வாழ்த்துவாங்க. தாம்பூலம் எடுத்துக்கிறவங்க ரூபத்தில் தான் இன்றைக்கி நமக்கு லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வருவாங்க இல்லைங்களா. இது காயட்டும், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், அது காயட்டும். சுண்டல் வெந்துருச்சுங்க, தாளிக்க வேண்டியது தான். சிம்பிளாக தான் தாளிக்க போகிறேன். பொன் சுண்டல் பொடி போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. அம்மா இருக்கிறதுனால மிளகாலாம் இன்றைக்கி வறுக்க முடியாது, நெடி அடிக்கும் அம்மாவுக்கு. அதனால் சிம்பிளாக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். நான் என்னென்ன பாதாம் பாலுக்கு என்னென்ன ஊற வச்சுருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. நல்லா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பாதாம் தோல் துடு துடுத்தண்ணியில் ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. கொப்பரை மொத்தமாக ஒரு அஞ்சாறு பீஸ் மெலிஸ் மெலிசாக. இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சின்ன ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். இது வந்து திக்னஸ் கொடுக்குங்க. நம்ம ஆல்ரெடி ரெண்டு லிட்டர் பாலுக்கு இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் வர கழுவி அரை லிட்டர் ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றுனாலும் நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும் பாதாம் பாலுக்கு. முந்திரி உடச்ச முந்திரி நல்லா ஒரு பதினஞ்சு முந்திரி ஊற வச்சுருக்கேங்க. அப்புறம் கசகசா, இந்த கசகசா கொப்பரை இதெல்லாம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஏலக்காய் பொடி இருந்ததுனால ஏலக்காய் பொடியாக சேர்த்துக்கிறேன். வீட்டில் ஏலக்காய் பொடி இல்லைன்னா அரிசியெல்லாம் ஊற வைக்கும் போதே அதிலே நாலு ஏலக்காய் ஊற வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக அரைப்பட்டுடும். இது பால் காயத்துக்குள்ளே அது நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. ஆறரை மணிக்கு தாம்பூலம் எடுத்துக்க எல்லாம் வந்துடுவாங்க. நம்ம இப்போ விளக்கேற்றணும். பால் காஞ்சின்னு இருக்கு, பாதாம் பாலுக்கு சூடாக குடிக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம தாம்பூலம் எடுத்துக்க வராங்கல்ல, அவங்களுக்கு நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா வாங்க. முதல்ல குங்குமம், அப்புறம் வெத்தலை பாக்கு, மஞ்சள் வந்து இந்த கோபுரம் மஞ்சள் தாங்க எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது. மற்றபடி பிளாஸ்டிக்கில் வருது பாருங்கள், அது விலையும் கம்மியாக இருக்குது. உள்ளே வந்து கோல மாவு மாதிரி நர நரன்னு இருக்குது. எப்பயுமே நான் வாங்கினா கோபுரம் தான் வாங்குவேன். இதில் பா பாக்ஸஸ் டைப்லேயும் வாங்கியிருக்கேன், கொஞ்சம் கவர் டைப்லேயும் வாங்கியிருக்கேங்க.
மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், கிழங்கு வச்சுக்கணும், மஞ்சள் கிழங்கு, அப்புறம் வளையல், பூ கண்டிப்பாக பூ கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் வாழைப்பழம், சாத்துக்குடி, சாத்துக்குடியும் வாங்கி வச்சுருக்கேன். பசங்கள்லாம் வீட்டில் இருந்தால் சாப்பிடுவாங்கன்னு. அப்புறம் ப்ளவுஸ் பீஸ் நம்ம வச்சு கொடுப்போம் இல்லைங்களா, அது இப்போல்லாம் யார் யூஸ் பண்ணுறாங்க? எல்லாமே இப்போ சாரியில் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடுதுங்க. இல்லைன்னா அளவு பற்ற மாட்டேங்குது, நம்ம தைக்கவே மாட்டேங்கிறோம். அது அப்படியே ரொட்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துக்கு நமக்கே வந்து சேரும். அதனால நான் ப்ளவுஸ் பீட்டு வாங்குறது இல்லைங்க. வேறு எதுனா ஒரு ஸ்டீல் சாமான் அப்படி பிளாஸ்டிக் பாக்ஸஸ் அது மாதிரி வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த வாட்டி நான் வந்து இந்த மாதிரி கிட் வாங்கியிருக்கேன். மல்டி பர்பஸ் கிட். ட்ராவல் பண்ணும்போது நம்ம நம்மளோட பவுடர், சீப்பு இதெல்லாம் கொண்டு போகலாம். ஒரு மீடியம் சைஸில் கிட்டு வாங்கியிருக்கேன். ஆஷ் கலர்லேயும் வாங்கியிருக்கேன், நேவி ப்ளூ கலர்லேயும் வாங்கியிருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நீங்களும் தாம்பூலம் எடுத்துக்கோங்க. பால் காஞ்சிட்ருக்கோம், வாங்க வாங்க. பாதாம் அரைச்சிட்டேன், அதை இப்போ குத்துராப்பட்டு பால் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் ஸ்லோவில் தான் இருக்குது. இப்போ இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். குங்குமப்பூ இருந்தால் பாலில் ஊற வச்சு நீங்கள் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. நல்லா மைல்டான கலரில் வாசனையும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் தாங்க போட போகிறேன். என்கிட்ட குங்கும பூ இல்லை. பாதாம் இல்லைங்களா, வேஸ்ட் பண்ணாமல் எல்லாம் க்ளீனாக கழுவி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்துட்டு அப்புறம் ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாங்க. அரிசி போட்டிருக்கிறதுனால அடியில் கொஞ்சம் நிற்கும். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அந்த கொப்பரை தேங்காய், ஏலக்காவோட வாசனை, ஏலக்காய், அப்புறம் கசகசா. கசகசா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாதாம் இதெல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும். மைல்டாக நம்ம சர்க்கரை திட்டமாக போட்டுன்னு வைங்களேன், குடு குடுன்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. நம்ம லைட்டாக இப்போ ஃபுட் கலர் போட்டுக்கலாங்களா? உங்களுக்கு பிடிக்கலன்னா ஃபுட் கலர் விட்டுட்டு அப்படியே ஒயிட்டாக போட்டிங்கனாலும் கலரில் ஒன்றும் இது டேஸ்ட்டில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காதுங்க. பாதாம் மட்டும்தான் வேகணும் நமக்கு. பாதாம், இந்த அரிசி இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெந்தால் போதும், ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. அரிசி போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் அடியில் நிற்கும், அதுக்காக கொஞ்சம் கை விடாமல் கிளறணும். வெள்ளை முக்கால்ல வேக வச்சுருந்தேங்க, வெந்துருச்சான்னு பார்க்கலாங்களா? நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதிக்குது பாருங்க. அப்போது வெந்துடுச்சு நமக்கு. பால் தாங்க, அதனால இப்படி தான் இருக்கும் நமக்கு. ஆறுனா லைட்டாக திக்காகும். இந்த பாலில் வந்து நம்ம சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கலாம். சுட சுட குடிக்கிறதுக்கு தொண்டைக்கு எதமாகவும் இருக்கும். இப்போ சர்க்கரை போட்டுடலாங்களா? சில்லுன்னு குடிக்கிறீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தி போட்டால் தான் அது வந்து சில்னஸில் கொஞ்சம் நமக்கு தித்திப்பும் சரியாக தெரியும். சூடாக குடிக்கும்போது மைல்டாக போட்டாலே சரியாக இருக்கும்.
நான் ஒரு நானூறு கிராம் போட்டிருக்கேங்க. நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வரவங்களுக்கு சர்க்கரை ஒன்று கொஞ்சம் போடணுமான்னு பார்த்து போட்டு கொடுக்கலாம். அவள் தான் நம்ம பாதாம் பால் ரெடி. இதை நான் முன்னமே சொன்ன மாதிரி சூடாகவும் பரிமாறலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடித்தாலும் நல்லாயிருக்கும். சுண்டல்லையும் கொஞ்சம் தண்ணி துண்டுச்சுங்க, நான் தாளிச்சிடுறேன். பாதாம் பால் அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாங்களா? இதில் சும்மா பாதாம் முந்திரிலாம் தாளித்து கொட்டணும் இல்லைங்க, இதுவே சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சுண்டல். சாமி கும்பிட்டு வந்துடுறேங்க. வைபோகமே, அதுக்கு மேலே தெரியாது எனக்கு. இந்த வரலட்சுமி பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.